அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது தஹஜ்ஜத்துடைய தொழுகையில் நாம் ஓதக்கூடிய இரண்டு சூறாக்களினுடைய சிறப்பை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த சூறாவை மட்டும் மனனம் செய்து நீங்கள் ஒரு முறை ஓதிவிட்டு நீங்கள் அல்லாஹ்விடம் கேட்டீர்கள் என்றால் அல்லாஹ் நீங்கள் கேட்டதை கொடுத்து கொண்டே இருப்பான். அப்படியான சிறப்பு வாய்ந்த இரண்டு சூறாக்களை பற்றித்தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஒரு சூரா நம்மில் அனைவருக்கும் தெரிந்த ஒரு சூரா தான். மற்றொரு சூரா நம்மில் பலருக்கும் தெரியும், ஆனால் மனனமாக தெரியாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சிரமம் என்று பார்க்காமல் இந்த சூறாவை நீங்கள் மனனம் செய்து வைத்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொழுகையை முடித்துவிட்டு நீங்கள் இந்த சூறாக்களை ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்று நீங்களே கூறுவீர்கள். அந்த இரண்டு சூறாக்களின் சிறப்பை பார்க்கலாம். முதலில் இந்த தஹஜ்ஜத் தொழுகையின் சிறப்பை நாம் அறிந்திருப்போம், அதன் சுவையையும் நாம் கண்டிருப்போம். இன்னும் பலர் இந்த தொழுகையின் சிறப்பை அறியாமல் இருக்கின்றார்கள். இவ்வளவு காலம் நான் தொழுததே இல்லை என்று கூறுபவர்கள் இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில் சில நாட்களாவது தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நீங்கள் தொழுவுங்கள். அதனுடைய சுவையை நீங்கள் உணர்ந்து பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவீர்கள். அதனால் கிடைக்கும் அமைதியும் மனமகிழ்ச்சியும் எல்லையற்றது. அந்த அளவுக்கு திருப்தியாக இருக்கும். நாம் அல்லாஹ்விடம் பேசிவிட்டோம், அவனுடைய உதவியை கேட்டுவிட்டோம், அவன் அடிவானத்துக்கு வந்திருக்கின்றான், என்னுடைய தேவைகளை நிச்சயமாக அவன் நிறைவேற்றுவான். மேலும் அல்லாஹ்வுக்கு பிடித்த நேரத்தில் நான் அவனுடன் கதைத்து விட்டோம் என்று ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த நாள் முழுவதும் நூர், அதாவது ஒளி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். திருப்தியோடு இருப்பீர்கள். இப்போது அந்த சூறாக்கள் என்ன, அதனுடைய சிறப்பு என்ன என்பதனை ஹதீஸ்களின் அடிப்படையில் நாம் நோக்குவோம்.
ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருமுறை ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் உட்கார்ந்திருந்த சமயம் வானில் ஒரு சலசலப்பு கேட்டது. அவர்கள் தலையை உயர்த்தி, இப்போது வானத்தின் ஒரு கதவு திறந்துள்ளது. அதற்கு முன் அக்கதவு ஒருபோதும் திறக்கப்படவில்லை. அதிலிருந்து ஒரு மலக்கு இறங்கினார். அவர் இதற்கு முன் பூமிக்கு எப்போதும் இறங்கியதில்லை. அம்மலக்கு நபிகளாரின் சமூகம் வந்து சலாம் சொல்லிவிட்டு, எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத இரு ஒளிகள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளன என்று நற்செய்தியை பெற்றுக்கொள்ளுங்கள். தாங்கள் இதிலிருந்து எதை ஓதினாலும் அது தங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். இது முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ். அதாவது ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஓரிடத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள். அப்போது வானத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்கின்றது. இவர்கள் இருவரும் தலையை உயர்த்தி பார்க்கின்றார்கள். அங்கிருந்து புதிய ஒரு வானவர் இறங்கி வருகின்றார். வந்து சலாம் கூறிவிட்டு, இதுவரைக்கும் எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத இரண்டு ஒளிகளை அல்லாஹ் தங்களுக்கு கொடுத்துள்ளான் எனும் நற்செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்னும் இந்த இரண்டு ஆயத்துகளில் இருந்து எதை ஓதி கேட்டாலும் அது தங்களுக்கு கிடைக்கும் என்று கூறியுள்ளார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பு என்று பாருங்கள். இந்த இரண்டு சூறாக்களில் நாம் எந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் கேட்டாலும் அல்லாஹ் நாம் கேட்டதை கொடுப்பான். அதில் முதலாவது சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு சூரா. இந்த சூறாவை தஹஜ்ஜத்தில் நீங்கள் ஒரு முறை ஓதி பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவீர்கள். ஏனென்றால் இந்த சூரா அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய, இன்னும் நமது தேவைகளை கேட்கக்கூடிய துஆக்கள் ஒப்புக்கொள்ளக்கூடிய இந்த நேரத்தில் நாம் இந்த சூறாவை ஓதினோம் என்றால் இன்னும் சிறப்பானதாக இருக்கும். இந்த சூறாவை தமிழிலும் பதிவிடுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் ஓதத் தெரியாதவர்கள் பார்த்து ஓத முயற்சி செய்யுங்கள். அடுத்து சூரா பக்கராவினுடைய கடைசி வசனம். இந்த வசனம் நம்மில் பலருக்கும் மனனமாக இருக்காது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மனனம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியமான ஆயத். இந்த வசனத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மனனம் செய்து ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகும் நீங்கள் ஒரு முறை ஓதுவதனை நீங்கள் வழக்கமாக்கி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்று நீங்களே கூறுவீர்கள். இன்ஷா அல்லாஹ் இதை விட்டு விடாதீர்கள். நீங்கள் ஒரு நாள் இதை ஓதவில்லை என்றாலும் உங்கள் மனதுக்கு மிகவும் கஷ்டமாக மாறும். அந்த அளவுக்கு இனிமையான இரண்டு ஆயத்துகள்.
ஓதி பாருங்கள், அதன் சிறப்பை நீங்கள் உணர்வீர்கள். நான் சூரா பக்கராவின் கடைசி 2 ஆயத்துக்களையும் தமிழிலும் பதிவிடுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து 10 தடவை வாசியுங்கள். அப்பொழுதே உங்களுக்கு மனனமாக மாறிவிடும். இன்னும் நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதன் பயனை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே அதன் பெருமதி தெரியும். இன்னும் தஹஜ்ஜத் நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் அல்லாஹ்விடம் முதலாவது பேசுங்கள். நீங்கள் எதையுமே துஆ செய்ய வேண்டாம், அமல் செய்ய வேண்டாம். அந்த நேரத்தில் எழுந்து வுலூ செய்துவிட்டு அல்லாஹ்விடம் பேசுங்கள். அல்லாஹ் உங்களுடன் பேசுவான். நீங்கள் உலகில் இருக்கும் எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் அதனை நிறைவேற்றி கொடுப்பான், அதற்கு பதிலை கொடுப்பான். மறுமையுடைய வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இதைவிட நமக்கு வேறு என்ன வேண்டும்? நீங்கள் அல்லாஹ்வை நோக்கி செல்லுங்கள், அனைத்தும் உங்களை தேடி வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தை நாம் ஒவ்வொருவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகையை தொழுது இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட, மேலும் யாருக்கும் கொடுக்கப்படாத நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட 2 ஒளிகள் என்று அழைக்கக்கூடிய சிறப்பான 2 வசனங்களை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடம் கேளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான், யாராலும் அதை நிறுத்தவே முடியாது. இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்தையும் இந்த ஆயத்தையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்க்கையையும் சிறப்பாக மாற்றித் தருவான். தஹஜ்ஜத் தொழுகையை தொழக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி வைப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நிறைய சகோதர சகோதரிகள் உங்கள் கஷ்டங்களை கூறி துஆ செய்ய கூறுகின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் எனக்கு எவ்வாறு நான் துஆ கேட்பேனோ அதே போலவே என்னுடைய துஆவில் உங்களையும் நான் சேர்த்துக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம். ஆமீன். கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.